பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே பொன்னமங்கலம் ஸ்ரீ விநாயகர்,ஸ்ரீ திரெளபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். ஆவுடையார்கோவில் தாலுகா பொன்னமங்கலம் கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ விநாயகர்,ஸ்ரீ திரெளபதி அம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்துவதென அப்பகுதி மக்களால் முடிவு செய்யப்பட்டது. இதற்காக சிறந்த யாகசாலை அமைத்து கடந்த 21ஆம் தேதி புதன்கிழமை கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 3 நாட்களாக 4 கால யாக பூஜை நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று பல்வேறு பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட பூஜிக்கப்பட்ட புனித நீரோடு கடம்புறப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராமானுஜம் ஐயங்கார் தலைமையில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை காண திரண்டிருந்த அப்பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்கள், ஆன்மீக மெய்யன்பர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக வர்ணனையாளர் செல்வராஜ் ஆலயம் மற்றும் கும்பாபிஷேக விழா குறித்து வர்ணனை செய்திருந்தார். மீமிசல் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.